ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கும்பராசி அன்பர்களுக்கு இனி நடக்க இருக்கக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அதுவும் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு பல மாற்றங்களானது நடைபெற இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் தெளிவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பங்களாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கிரகநிலைகள் தான். இந்த நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் ஒவ்வொருவருக்குமே மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட்டுட்டு இருக்கு. இவ்வளவு காலமாக சனியினுடைய பிடியில சிக்கி தவித்துட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி உங்களுக்கு இனி எல்லாமே ஏற்றமான ஒரு காலம்தான். அதாவது இனி உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏறுமுகமாக தான் இருக்கும். தொழில்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த கார்த்திகை மாதம் ஆன்மீக மாதங்களில் ஒன்று. அதாவது ஐயப்பன் பெருமானுக்காக பக்தர்கள் பல கோடி பேர் பார்த்திங்கன்னா மாலை போட்டு விரதம் இருந்து அவரை தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மாதம் கார்த்திகை அப்படின்னாலே ஐயப்பன் தான். அதோடு சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாளும் இந்த நாள் தாங்க. சிவபெருமானுடைய சிறப்பான நாளான, அதாவது சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி தந்த ஒரு மாதமும் இந்த கார்த்திகை தான். ஸோ இப்படிப்பட்ட இந்த மாதத்தில் பொதுவாகவே யாரெல்லாம் வந்து கடன் பிரச்சனையால் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கடன் குறையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்துங்க. கார்த்திகை திங்கள் அன்னைக்கு கோவில்களுக்கு நீங்கள் பச்சரிசி தானமாக வாங்கி கொடுக்கறது உங்களுடைய கடன் பிரச்சனையை வந்து குறைத்து கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகையினுடைய கடைசி திங்கள் இன்னைக்கு தான். ஸோ அதாவது இந்த நாளை விட்டுட்டீங்க அப்படின்னா இனி அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்கணும். இன்றைக்கி இந்த பதிவை காலையில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஈவினிங்குள்ளே நீங்கள் வந்து இந்த விஷயத்தை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். அதே போல் தான் உடலில் ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த நாளில் கோவில்களுக்கு தானமாக பழங்கள் வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன பழம் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பழத்தை வாங்கி கொடுங்க. ஸோ இந்த எளிமையான விஷயத்தை எல்லா ராசிக்காரர்களுமே வந்து செய்து பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் முதல்ல வந்து குறிப்பிட்டிருக்கோம். இப்போ வாங்க கும்பராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தனிப்பட்ட முறையில் பார்க்கலாம். நீங்கள் என்ன பரிகாரம் செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும், அடுத்து பிறக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக மாறுறதுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் வந்து வழிபாடுகள் செய்யணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இனி வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க.
கும்பராசி சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்த உங்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கிடையவே கிடையாதுங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா கும்பராசிக்காரங்க பலருக்குமே வேலை வாய்ப்புகள் கூட இல்லாமல் இருந்திருக்கும். வேலையே இல்லை, தொழிலே இல்லை அப்படின்ற ஒரு நிலையில் இருந்தவங்களுக்கு கூட, அந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தவங்களுக்கு கூட இனி அந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறி ஒரு அற்புதமான காலகட்டங்கள், நீங்களே ஒரு அற்புதமான தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகம் இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இப்படின்னு எல்லா விஷயங்களிலும் எல்லா துறைகளிலுமே எங்கெல்லாம் நீங்கள் வந்து பயந்து ஒடுங்கி ஓரமாக இருந்தீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னு நினச்சி ஏங்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு டைமிங் தான். அதே போல் மனசில் எதுவும் அழுத்தங்கள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா கூட அதுவுமே இப்போ வந்து பரிபூர்ணமாக வந்து குணமாயிடும். அதே போல் செய்யாத தவறுக்காக ரொம்ப நாளாக பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் பழிகளையும் நீங்கள் சுமந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ அந்த நிலைமைகளும் பார்த்திங்கன்னா எல்லாம் மாறும். எல்லாமே தீர்ந்து சிறப்பான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஆரம்பமாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக கும்பராசிக்காரர்களே, கடன் பிரச்சனை நிச்சயம் தீர்ந்துடும். எவ்வளவு கடன் நீங்கள் கோடிக்கணக்கில் கடன் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட இப்போ இருந்த கடன் தெரியாமல் போகும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாற்றம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. வியாபாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பழைய கடன்கள் எல்லாமே நீங்கள் நிச்சயமாக அடைச்சிடுவீங்க, அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே போல் எதிரிகள் விஷயத்துலேயும் தான், யார் மேலெல்லாம் உங்களுக்கு கோபங்கள் இருக்கோ அது எல்லாமே இப்போ வந்து நீங்கி போயிடும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னாலும் நிறைய அனுகூலங்கள் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஸோ இது வரைக்கும் இழுபறியாக எந்தெந்த நிலைமைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இப்போ நிவர்த்தியாக போகுது. இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் கவலைகளும் சுமந்த பழிகளும் இப்படி என்னென்ன வகைகளில் நீங்கள் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து அசிங்கமாக தெ தெரிஞ்சிச்சோ அது எல்லாமே இப்போ வந்து மாறிடும். ஏன்னா இனி உங்களுடைய நிலைகளே வேறு, உங்கள் ரேஞ்சே அப்படியே மாறப்போகுது. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அடுத்தடுத்து எல்லாமே நல்ல விஷயங்களாகவே நடக்கும். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம் தான் உங்களுக்கு வந்து பிறக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் இப்போ வந்து அடியெடுத்து வைக்க போகிறீங்க. புதுமையாக தொழில் தொடங்கலாமா வேணாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலம் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஏதாவது ஒரு புதுசாக தொழிலை நீங்களே தொடங்குவீங்க. உங்களுடைய குடும்பத்தாரோட உள்ளூர், வெளியூர், கடல் சார்ந்த பயணங்கள் இப்படி எங்கேயாவது போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபேமிலியாக வந்து நீங்கள் ட்ரிப்பு போகிறதோ, இல்லை வேறு வெளியில் எங்கேயும் தரிசனம் பண்ணுறதோ, இல்லை தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிட்டு வரதோ, இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் வந்து எல்லோரும் ஒட்டுக்கா சே போயிட்டு வருவீங்க. அதே போல் உங்களுடைய குடும்பத்துக்குன்னு இப்போ புதுசாக வரவுகளும் வந்து வரும். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு உறவு உங்களோட வந்து சேர போகிறாங்க. புதுசாக திருமணமாகி இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஆமாங்க, உங்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து குழந்தைகள் வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை தாத்தா பாட்டிகளாக இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு பேரம் பேத்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் தான். ஸோ உங்களுடைய ராசியை பொறுத்து இது வந்து வித்தியாசப்படலாம். இதில் ஒரு சிலர் வந்து எல்லாமே எங்ககிட்ட இருக்கே, என்ன ஒரு உறவு வரப்போகுது அப்படின்னு நினைக்குவீங்க. நீங்கள் வளர்ப்புக்காக கூட ஏதாவது ஒரு உயிரினத்தை வந்து வளர்க்கலாம், ஒரு பிராணியை நீங்கள் வாங்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அது பறவையாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு உறவு நீங்கள் வந்து வாங்குவீங்க. ஸோ அதற்கான அமைப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உயிர் உள்ள ஒரு ஜீவனை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வருவீங்க. அதுதான் இதுக்கான ஒரு பொருளே. மீன் வளர்க்குறது இது மாதிரி நல்ல விஷயங்கள். நீங்கள் ஒரு வாஸ்துக்காக கூட ஒரு மீன் தொட்டி கூட வீட்டில் வாங்கி வைக்கலாம். அதுலேயும் ஒரு உயிரினம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கி வைப்பீங்க. ஸோ அப்போலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். சந்தோஷமான ஒரு மனநிலைக்கு வருவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு உயிரினம் இருக்குது, அது கூட வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ பேசுகிறதோ விளையாடுறதோ செய்யும் பொழுது நம்ம மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் கண்டிப்பாக வந்து மறப்போம். அதே போல் தாங்க குழந்தைகளும். எப்படி குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்கும், அவங்க செய்யக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து மறைஞ்சி போயிடும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அழுத்தங்கள் எல்லாம் குறையும் அவங்களோட விளையாடும் போது அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி தான் இந்த டைமும் நீங்கள் ஏதாவது ஒரு உயிரினத்தை வாங்கியும் நீங்கள் அந்த மாதிரி வளர்க்கலாம். அது வந்து உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலையும் அமைதியும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த டைமில் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இந்த ஒரு இடத்துல தான் நீங்கள் வந்து இப்போது ஒரு உதவி கிடைக்கும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல உதவி கிடைக்கும். வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இது வரைக்கும் வியாபாரத்தில் நிறைய நஷ்டங்களை வந்து பார்த்துட்ருக்கீங்க. வியாபாரம் இனி செய்யலாமா வேணாமான்ற யோசனை இருக்கக்கூடியவங்கெல்லாம் இனி துணிந்து நீங்கள் வியாபாரத்தை செய்யலாம். ஏன்னா இனி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா எவ்வளவு காலமாக உங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன சிக்கல்கள் இருக்கோ அந்த சிக்கல்கள் எல்லாமே இப்போ தீரப்போகுது. ஸோ கண்டிப்பாக எல்லாம் நிவர்த்தியாகும். அதே போல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மாற்றம் பெறக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு வந்து கழுத்து, முதுகு இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து சுளுக்கு பிடிக்கிறது இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டங்களில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மீடியாவில் இருக்கக்கூடியவர்கள், படைப்பாளிகள், இப்படி எல்லாருமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ மீடியாவில் வேலை செய்யலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களாம் தாராளமாக கும்பராசிக்காரங்க இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து வேலையை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கான ஏதாவது ஒரு அறிகுறிகள் கிடைக்கும். நீங்கள் செய்த விஷயங்கள் ஏதாவது பிரபலம் அடையும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு அறிகுறிகளாக தெரியும். நீங்கள் அடுத்து என்ன தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்யலாம். அதற்குரிய அற்புதமான அமைப்புகள் எல்லாமே இப்போ காத்துட்டு இருக்குது. ஸோ சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன நேரங்களில் பிரச்சனைகளோ பாதிப்புகளோ ஆரோக்கிய ரீதியாக ஏற்படுது அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை விஷயங்களையும் நீங்கள் தான் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுடைய உணவு பழக்க முறைகளில் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும். அன்றாடம் செய்யக்கூடிய வேலைப்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடல்நிலையும் வந்து நிச்சயம் சரியாக போகும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே தவறாமல் உடற்பயிற்சி வந்து செய்யுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உடற்பயிற்சி செய்கிறீங்களோ அது அந்த அளவுக்கு உங்களுடைய உடலில் வந்து மாற்றங்களை கொடுக்கும். சொல்லப்போனால் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறது இன்னும் உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். அதே போல் நிறைய ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு உணவுகளை வந்து சாப்பிட்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். மேலும் நீண்ட நாட்களாக தொழில் ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த டைமில் யோகா பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால எல்லா விதத்துலேயுமே அந்த சின்ன பிரச்சனைகளோ சின்னதாக ஏற்படக்கூடிய தடைகளோ வந்து விலகணும் அப்படின்றதுக்காக தொடர்ந்து நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. ஸோ இனி வரக்கூடிய மாதம் மார்கழி வந்து பிறக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றதுனால நீங்கள் பெருமாள் வழிபாடும் செய்யலாம். பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய அற்புதமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இது போன்ற அற்புதமான வாய்ப்புகளை வந்து அடையக்கூடிய கும்பராசி நேயர்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.